ஹாய் காய்ஸ், போகி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தலைவாசலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளுக்கு குங்கும மஞ்சள் வச்சுட்டு கோலம் வந்து சிம்பிளாக தான் அரிசி மாவும் அந்த ஒயிட் கோலப்பொடியோடு சேர்த்து நான் கலர் பொடிலாம் வந்து யூஸ் பண்ணல. ஸோ அதுக்கப்புறம் நெய் விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய் விளக்கு ஏற்றி வச்சாச்சு. எங்கள் வீட்டில் வந்து போகிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கூழ் ஊற்றுவாங்க, கருவாட்டு குழம்பு கீரைலாம் வந்து செய்வாங்க. இதுதான் வந்து போகிக்கு. அப்போ பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தோரு காய் வந்து சா கூட்டு பொரியல் சாம்பார் இதெல்லாம் நிறைய டிஷ்ஷு வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஒரு டிஷ்ஷுக்கு வந்துடும் சே பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் ந ஒரு மூணு மணி ஆகிடும் சாமி கும்பிட்றதுக்கு ஈவினிங் டைமில். ஸோ அந்த மாதிரி தான் பொங்கலுக்கு. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊருக்கு போகல. சரி, நாங்கள் இங்கே ரெண்டு வீட்டில் இருக்கோம்ல, ஸோ அங் இங்கேயே தான் நாங்கள் வந்து இருந்தோம். சரி, நான் நார்மலாக தான் வந்து செலிப்ரேட் பண்ணோம் பொங்கல். ரொம்ப பொங்க பானைலாம் வச்சுலாம் எதுவும் செய்யலை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹாப்பினஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் உங்ககிட்ட. எனக்கு வந்து ஃபோர் இயர்ஸ் ஆச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆவாரம் பூ செடி வாங்கி நர்சரியில். ரொம்ப நாளாக வந்து நான் இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா பூ பூக்கலையேன்னு ரொம்ப ஒரு பெரிய ஏக்கமாக இருக்கும். அது பார்க்கும்போதெல்லாம் ஏமாற்றி கொடுத்துட்டாங்களோ அப்படின்னு. ஆனால் அது கடைசியில் அந்த நர்சரி கடையே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு கேட்க கூட முடியல. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு ஃபோர் இயர்ஸ் கழித்து வந்து அந்த பூ பூத்தும் போது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளவர் அவ்வளோ ஒரு ஹாப்பி மெராக்கலாக இருந்துச்சு. எனக்கு ஒரு பெரிய மேஜிக்னா அது எனக்கு ஒரு பெரிய ஹாப்பினஸ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சி பூ பறிச்சுட்டு வந்தாச்சு. அதை வச்சுட்டு வந்து சாமிக்கு வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம் பூவும் சாமிக்கு வந்து விற்கலாம். அது வந்து குரு பகவானுக்கு வந்து விற்கலாம். அது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் நார்மலாக தான் வாங்கினேன். அதுக்கு முன்னாடி தக்காளி கொஞ்சம் பல்காக வாங்கினேன். அதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். அது மே தக்காளி வந்து பார்த்திங்கன்னா டொமேட்டோ பிக்கல் செய்யும்போது சொல்கிறேன் என்ன மிஸ்டேக் பண்ணுன்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் தக்காளி வெங்காயமும் வந்து, அதாவது தை மாதம் பிறந்திருக்குன்னா வெங்காயம் அறுவடை வரும். ஸோ வந்து வெங்காயம் வட வடகம் வந்து செய்வது எப்படின்னு சொல்லிட்டு ரெசிபி வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ நம்மக்கிட்ட வந்து வெங்காயம் வடகமும் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் டீட்டெயில்ஸ்லாம் நீங்களே பார்த்துக்கலாம். ஸோ வந்து அதுவும் நம்ம வந்து இப்போ தை மாதம் பிறந்தோம் கொஞ்சம் பல்காக வாங்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் வந்து வடகம் சேல்ஸ் போட்டிருக்கோம். ஸோ அது வேணுன்றவங்க வந்து வடகத்தை வந்து கமெண்ட் பண்ணி கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு அது டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேங்கிள்ஸில் வந்து வாங்கினேன். கொஞ்சம்னா ஒரு ரெண்டு டசன் மட்டும் தான் வாங்கினேன், அதுக்கு மேலே வாங்கலை. ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரெண்டுங்களுக்குலாம் வந்து வாங்கி கொடுப்பேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்குறத விட என் ஃப்ரெண்டுங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேங்கிள்ஸ் போகிறதுக்காக வாங்கி கொடுப்பேன். அவங்களுக்கு வந்து இந்த கண்ணாடி வளையல் அவ்வளோவா பிடிக்காது. ஸோ நார்மலாக வந்து அந்த த்ரேடு வச்சு டிசைன் வளையல் இருக்கும் இல்லையா, அந்த பேங்கிள்ஸ் தான். ஸோ நான் வந்து எதுக்காக இந்த மாதிரி கண்ணாடி வளையல்னா அது ஒரு வைப் கிடைக்கும். ஸோ அதுலேருந்து ஒரு பாசிட்டிவ் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த சவுண்டு இருக்கு இல்லையா, ஸோ அந்த சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அதுவே ஒரு பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாசிட்டிவ் வைப்புன்றதை விட அந்த சவுண்டு வந்து கேட்க ரொம்ப பிடிக்கும். அதனால நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து க்ரீனில் வந்து ஒரு டசன்னு வாங்கினேன். ரெட்டில் ஆல்ரெடி இருக்குது. ஸோ இருந்தாலே அந்த ரெட்டில் வந்து வாங்கினேன். ஏன்னா அப்பப்போ பார்த்திங்கன்னா அது உடஞ்சி போயிடும். அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்காகவே நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். இந்த ஒரு டசன் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் இந்த நம்ம போட்டிருக்கிற வீடியோ அதே தான் சேம் ரேட் தான் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே அந்த கடையில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். அதாவது அந்த பாஞ்சு ஷோர்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். சரி, என் ஃப்ரெண்டுக்கு சொன்னேன். அவள் வந்து பொங்கலுக்கு வந்து சரி எங்கள் வீட்டுக்கு வரணும், இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டுக்கும் கூப்பிட்டாங்க. சரி, எங்கேயுமே போனால் இவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு போகலன்னா அது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும்னு யார் வீட்டுக்கும் போகாமல் நம்ம வீட்டிலே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நாங்கள் ரெண்ட்டுக்கு இருக்கிற வீட்டிலே தான், நாங்கள் சொந்த ஊருக்கு கூட போகல. அதுக்கு முன்னாடியே போயிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேருக்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ நாங்கள் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கல, அது என்ன ரீசன்றது நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நான் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு டசன் வளையல் வாங்கினேன். அப்புறம் என் ஃப்ரெண்டோடைய குட்டீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டி பால்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக எனக்கு இந்த மாதிரி அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் பார்க்கும்போது நானே ஒரு குழந்தை தரமாக பார்த்திங்கன்னா பிடிக்கும். அந்த அளவுக்கு கொஞ்சம் ரசிப்பேன். ஏன்னா அதாவது நம்ம ஒரே டைமாக டென்ஷனாகவே இருந்தால் லைஃப்பில் அதுவே ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் வந்து நெயில் பாலிஷ் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் க்ரீன் வந்து வாங்கினேன். என் ஃப்ரெண்டுங்க வாங்கினது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தேர்ட்டி ருபீஸ் வந்து நான் எனக்கு ரோஸ் ரொம்ப பிடிக்கும், அது பெங்களூர் ரோஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் இந்த ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டுக்காக தான் வாங்கினேன், எனக்காக இல்லை. ஸோ அவள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெட்டில் ரோஸ் வாங்கி கொடு அப்படி சொன்னால், ஏன்னா அது எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரோஸ்ட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நேச்சுரல் ரோஸ்ட்டு கேட்கல. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணேன்னா எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னாங்க இந்த ஃப்ளவர் நல்லா இருக்குது பூ வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சரி, எனக்கு வந்து அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நேச்சுரலாக ஃப்ளவருக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இல்லை இது வந்து நல்லா தான் இருக்குல்ல, எப்போ பார்த்தா அதாவது பூ வாங்கணுன்னா நான் அவ்வளோ யோசிப்பேன், வாங்க மாட்டேன். சரி, இருந்தாலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளவர்ஸ் வந்து வாங்கினேன். இது வந்து நம்மளுக்கு ஆர்டிஃபிஷியலான பூ தான் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து பலூன் வந்து பாலும் வந்து என் ஃப்ரெண்டோடைய பையனுக்கு வந்து வாங்கினேன். இன்னொரு ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வாங்கியிருக்குது. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலிக்கும் வாங்கும்போது எப்படி ஹாப்பியாக இருக்குதுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.